போட்டாச்சு, தொடர்ந்து வராது போட்டாச்சு. இப்ப மற்றாக்கள் வந்து வராத அட்லீஸ்ட் ஒரு மெடிக்கலையோ என்னத்தையோ அனுப்புனா நாங்கள் அதை வச்சாவது ஏதோ சொல்லலாம். இல்ல சரியான இல்லையே, இன்றைக்கு இல்லையே.
ஓ
அப்ப நான் என்ன செய்ய?
இல்ல அவர்
இவங்களுக்கு எதிராக நாங்க மாநில சீட்டு வழக்கு போடுவோம். அப்ப இருக்கு வேலை நாங்க போடுவோம். ஏனண்டா எங்களோட டைம், எங்களோட இது இது எல்லாத்தையும் இது செய்து நாங்க வந்து இது செய்யறதுக்கு
இல்ல அதான் இங்க இருக்கிறது
நீங்க போடுவீங்களா?
நான் போடுவேன்.
ஊடகவியலாளர்களும் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பாக இன்றைக்கு என்ன?
இல்ல, அதான் இல்ல, இன்று என்னென்றால் அந்த தனிப்பட்ட முறையில் ஒவ்வொன்றாக சொல்லவில்லை. அதான் நான் சொன்னால் வழக்கு எடுக்கும்போது பார்ப்போம் என்று என்னால் கூறினோம். ஒன்று ஊடகவியலாளர் கூறினேன், ஒன்று நான் வந்து என்னுடன் ஜனாதிபதி ஜனாதிபதியுடன் என்னுடன் பேசுவதற்கு சென்ற அவரும் இருந்தார், மற்றது ஒரு பாடசாலை ஆசிரியரும் இருக்கிறார் என்று கூறினேன். அவற்றை அவர் கவனம் எடுத்தார். ஆனால் தனிப்பட்ட முறையில் அவர் ஒவ்வொன்றுக்கும் அவர் கூற முடியாது. ஏனெனில் வழக்கு எடுபடும் பொழுது அவற்றை செய்யலாம். என்றால் ஒவ்வொரு வழக்கு நடக்காமல் இருக்கும் ஒரு நேரத்தில் ஒவ்வொரு ஆளையும் தனித்தனியாக எடுத்து அவர் பார்க்க முடியாது. ஆனால் ஒரு மேலோட்டமாக கூறியதென்றால் இவற்றில் பெரிதாக இல்லை, எல்லோரும் வந்தால் நான் உடனே வைத்து முடித்துவிட்டு தீர்ப்பு கொடுக்கலாம் என்றுதான் அவர் கூறியது. அதன் அர்த்தம் வந்து இது எல்லோரும் வந்தால் இது காலம் எடுக்காது என்பதுதான் நாங்கள் விளங்கி கொண்டது. அவர் சொன்னார் என்று இல்லை, ஆனால் விளங்கி கொண்டது என்றால் எல்லாரும் வந்தால் நாங்கள் ஏதோ ஒன்று முடிச்சிடலாம்.